எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியோட 30வது ஸ்லோகம் பார்க்க போறோம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றா அப்படின்னாக்க, ஸ்ரீவித்யா தந்திரத்துல வந்து எப்படி இருக்கு அப்படின்னா 6 விதமான ஐக்கியம் சொல்லப்பட்டிருக்காம். அதுல வந்து மெயினான சொல்லப்படுறது என்னன்னா, பரதேவதையையும் தன்னோட அந்த பிரத்யகாத்மாவையும் ஒண்ணுபடுத்தி அனுசந்தானம் செய்யறது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஐக்கியானுசந்தானமானதுதான் முக்கியமாகிறது அப்படிங்கிறா. அதுல தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி இதெல்லாம் இருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் தான் அதுல வந்து முதலாவதாக கருதப்படுறது அப்படின்னு சொல்றா. சோ அதுல அதாவது தான் உபாசிக்கக்கூடிய தேவியோட தன்னோட ஆத்மாவும் கலந்துடுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐக்கிய அனுபவம், அதுதான் முதன்மையாக சொல்லப்படுறது அப்படிங்கிறான். இதுல ஒளிமயமா இருக்கக்கூடிய தேவிய சுத்தி கூட ஒளி கிரணங்கள் சூழ்ந்திருக்கிற மாதிரி 8 வகையான சித்திகளா இருக்கக்கூடிய அனிமா, லகிமா, மகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், வசித்வம், ஈசித்வம் இது எல்லாம் சூழ்ந்திருக்க இதுக்கு நடுவுல வந்து அம்பிகை உட்கார்ந்துட்டு இருக்கா. சோ இந்த மாதிரி அந்த அம்பிகையை தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். சோ இந்த 8 சித்திகளுமே வந்து ஆவரண தேவதைகளாக சொல்லப்படுறது. இந்த வகை தியானத்துல வந்து உபாசகன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, இப்படி தியானம் பண்ணும்போது தன்னோட உருவ வந்து அணு மாத்திரமாக அவனால மாத்திக்க முடியும், அனிமான்ற சக்தி மூலமாக, சித்தி மூலமாக. அதே மாதிரி எல்லா இடங்கள்லயும் ஒரே சமயத்துல காட்சி கொடுக்கறது, அது மகிமா மூலம் அவனுக்கு சித்தி அடையும். பஞ்சுக்கும் மென்மையாக, அதாவது ரொம்ப தன்னோட உடம்ப லேசாக மாத்திக்க முடியும், அது வந்து இது லகிமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது சக்தி மூலமாக. அடுத்தது மலையை காட்டிலும் கனமாக மாற முடியும், கரிமா அப்படின்றது மூலமாக. நினைத்த மாத்திரத்துல நினைத்த இடத்துக்கு போக முடியும், பிராப்தி, அதுதான் அந்த பிராப்தி. அடுத்தது தான் விரும்பிய போகத்தை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது பிராகாமியம். ஸோ எல்லாரையுமே தன்னோட வசமாக்கி கொள்ளக்கூடிய வசித்வம், எல்லா உயிர்களுக்கும் வந்து தலைவனாக இருக்கக்கூடிய தன்மை, அது ஈசித்வம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த தேவதைகளை வணங்குறதால மட்டுமே இவனுக்கு இந்த பேர்கள் எல்லாமே கிடைக்கிறது அப்படின்னு சொல்றா. சோ ஆவரண தேவதைகளே வந்து இது எல்லாத்தையும் கொடுக்கும்போது, ஏன்னா முதல்ல நம்ம வந்து அந்த பரதேவதை கிட்ட போகும்போது சுத்தி இருக்கக்கூடிய ஆவரண தேவதைகள் எல்லாம் தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ண மாத்திரத்திலேயே இவனுக்கு இந்த மாதிரியான சக்திகள்லாம் கிடைக்கிறதாம். இதெல்லாம் வாங்கிட்டு மகாராஜ்ஞியா இருக்கக்கூடிய அம்பிகை நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்க போறா, அடுத்தது அவளை நம்ம வந்து தியானம் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒட்டா சேர்த்து நம்ம தியானம் பண்றோம். ஆனா முதல்ல இந்த ஆவரண தேவதைகளை மனசுல நினைச்சுட்டு அடுத்தது அந்த அம்பிகையை நினைச்சு தியானம் பண்ண ஆரம்பிச்சோம்னா இவாளே இவ்வளவு கொடுக்கும்போது அம்பிகை என்னெல்லாம் கொடுப்பா, அதை நம்மளால வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றா. சோ இப்படி வந்து அவனுக்கு எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் தேவியோட அந்த ஐக்கிய பாவனையில தியானிக்கக்கூடிய உபாசகன் சிவசாயுஜ்ய பதவி கிடைச்சா கூட அது துச்சம்னு சொல்லி ஒதுக்கிடுறானாம். சோ இப்படி இருக்கக்கூடிய, இப்படி தியானம் பண்ண ஒருத்தனை அந்த பிரளய காலத்துல வரக்கூடிய ஊழித்தீ, அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஊழித்தீ கூட வந்து அவனை என்ன பண்றது, காலாக்னின்னு சொல்றோமே, அது இவனுக்கு ஆரத்தி பண்ணி வணங்குமா. இவனை இப்படி தியானம் பண்ண ஒருத்தனை வந்து வணங்கி செல்லக்கூடிய அழிவற்ற அந்த பரம சாயுஜ்யத்தை இவனுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றா. சோ அதுதான், அதாவது இப்படி தியானம் பண்ற ஒரு பக்தனுக்கு என்னதான் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. எல்லாமே கிடைச்சிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம்.
இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமாக்கள் அனிமாதிபிர் மயூகைர் ஆவிருத்தா, ஆவரண தேவதைகளால சூழப்பட்டிருக்கக்கூடியவள். மகா சதுஷ்ஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதா, 64,000 யோகினிகள் சூழ இருக்கக்கூடியவள். அவ எல்லாரும் இவளுக்கு சேவை பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியவள். நித்யா அப்படின்னாக்க நித்தியமும் அழிவில்லாமல் இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு நிவேதனம் அப்படின்னு பார்த்தாக்க சர்க்கரை பொங்கல், திரிமதுரம், இதெல்லாம் அஷ்ட சித்திகள் நம்மளுக்கு கிடைக்கணும், சித்தியாகணும் அப்படின்னாக்க இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்றது ரொம்ப நல்லது.
தேகோத்பூதாபிஹ கிருணிபிரணிமாத்யாபிரபிதः நிஷேவ்யே நித்யே த்வாம் அகமிதி சதா பாவயதி யः கிமாश्चर्यं தஸ்ய त्रिनयन समृद्धिं त्रिनयतः महासंवर्ताग्निः विरचयति नीराजनविधिम्। देहोद्भूताभिः गृणिभिरनिमाद्याभिरभितः निषेव्ये नित्ये त्वाम् अहमिति सदा भावयति यः किमाश्चर्यं तस्य त्रिनयन समृद्धिं त्रिनयतः महासंवर्ताग्निः विरचयति नीराजनविधिम्।